Praise the Lord. இன்றைய வேதம் தியானம் பாக்கிய நிகழ்ச்சிக்கு நாம் கடந்து போகலாமா? தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார் என்று சங்கீதம் பதினான்கு ரெண்டிலே நாம் வாசிக்கிறோம். இரண்டு பேர் தேவனுடைய ஆலயத்திலே தேவனை தேடும்படியாய் கடந்து போகிறார்கள். ஒருவன் பரிசேயன் என்றும் ஒருவன் ஆயக்காரன் என்று லூக்கா பதினெட்டிலே நாம் வாசிக்கிறோம். பரிசேயன் செய்கிற ஒரு காரியம், நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷனைப் போலவும் இந்த ஆயக்காரனைப் போலவும் இராத நான் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். வாரத்தில் இரண்டு தரம் உபவாசிக்கிறேன், என் சம்பாத்தியத்திலெல்லாம் தசபாகம் செலுத்தினேன் என்று தனக்குள்ளே ஜெபம் பண்ணினான். ஆயக்காரன் தூரத்தில் நின்று தன் கண்களை வானத்துக்கு எடுக்க துணியாமல் தன் மார்பில் அடித்துக்கொண்டு, தேவனே பாவியாக என் மேல் கிருபையாக இரும் என்று சொல்லி தேவனை தேடினான் என்று பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, பரிசேயன் தேடின காரியம் என்கிறது நிராகரிக்கப்படுகிறது. ஆயக்காரன் தேவனை தேடின காரியம் என்கிறது ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பரிசேயனுக்குள்ளே தேவனை எதிர்பார்த்த ஒரு தாழ்மை இல்லை. ஆயக்காரனுக்கு அந்த தாழ்மை நிறைவாக இருந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே நாமும் இன்றைக்கு தேவனை தேடுகிறோம், தேவனை நோக்கி நாம் விண்ணப்பம் பண்ணுகிறோம். அந்த தேடுதலிலே உணர்வோடு தேடுகிறோமா, உணர்வற்று தேடுகிறோமா என்று சொல்லி நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். என்று சொன்னால் தேவனை தேடினாலும் அதில் ஒரு உணர்வு இருக்க வேண்டும், அதில் ஒரு தேவ பக்தி இருக்க வேண்டும், தேவ பயம் இருக்க வேண்டும், தேவனுக்கு முன்பாய் தாழ்மை இருக்க வேண்டும். அப்படி அல்லாத நாம் தேவனை தேடுகிற காரியங்களிலே தேவனை தேடுகிறதுனாலே எந்த விதமான பிரயோஜனம் இல்லை என்கிறதை குறித்து நாம் இந்த வசனத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. எனவே பிரியமானவர்களே, நாம் உணர்வுள்ளவர்களாக தேவனை தேடுவோம். ஆயக்காரனைப் போல ஜெபம் கேட்கப்பட்டு நாம் நன்மை பெறுவோம். கர்த்தர் நம்மிலே மகிமைப்படுவாராக. ஆமென்.